ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டினா அது சிங்கிள் லீடர் தான். இப்போ டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக அதிமுக ஓடிச்சு, என்ன ஆச்சு? போன ராஜ்யசபா தேர்தலில் தான் பிளவு வெளிப்பட்டது. ஒற்றை தலைமை தான் வேண்டும். அதே லாஜிக் வந்து பாமகவுக்கும் பொருந்தும் தானே, ஒற்றை தலைமைங்கிற அந்த லாஜிக். அப்போ இரட்டை தலைமை இருக்கா அப்படின்னா updation is very important. Updation இல்லை அப்படின்னா அது பயன் இல்லை. டாக்டருக்கு அது தெரியும்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார், நான் நீக்குவேன் அப்படின்றாரு. அப்போ anbumani நிலைப்பாடு என்னவா இருந்தால் டாக்டர் ஒத்துக்குவார்னா தீரன் ரொம்ப மரியாதைக்குரியவர். அவர் வந்து போட்டி பாமகலாம் தொடங்கினாரு இதே மாதிரியான பிரச்சனைகள் காரணமாக தான். அவர் பாமக தலைவராக இருந்தார். யாருக்கு அதிக அதிகாரம், இதுல வந்து கருத்து வேறுபாடுகள், போட்டி பாமக, தீரன் பாமகன்னு அதுக்கு பேரு. நிறைய பேர் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம். இப்போ டாக்டர் எடுக்கிற நடவடிக்கையை பார்த்தா அதே மாதிரி கம்யூனிட்டிக்காகவே நடத்துகிற கட்சி பாமகவுக்கு வேற பெரிய தனிப்பட்ட ஓட்டு வங்கி கிடையாது இல்லைங்க. வன்னியர்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு செறிந்து வாழுகிற சமுதாயம். கெடிலம் ரிவருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லுவாங்க. அது வந்து பாமகவுக்கான ஓட்டு ஒரு 40 30 40 சீட்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய கட்சி. அப்ப டாக்டர் என்ன நினைக்கிறாருன்னா, gurumoorthy நமக்கே நன்கு தெரிந்ததுதான். அகில உலக நாட்டாம ட்ரம்ப்னா, அகில இந்திய நாட்டாம amitshah ன்னா, தமிழ்நாட்டு நாட்டாம யாரு? பாரதிய ஜனதாவுக்கு.
உங்களது ரெட்ரோலக்ஸ் யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
ரெட்ரோலுக்ஸ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், கடந்த சில மாதங்களாகவே பாமகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஐயா திருமிகு ramadoss அவர்களுக்கும் anbumani அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பெரிய பிரச்சனை, பாமகவில் பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியுது. குறிப்பாக சமீப நாட்களில் நடந்த சம்பவங்கள், ramadoss அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு, அதன் பிறகு anbumani அவர்களுடைய அந்த கூட்டம், மாற்றி மாற்றி நிர்வாகிகளை நீக்கம், ராஜினாமா, அப்புறம் இவர் சேர்க்கிறது அப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் கூட வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனுடைய அண்ணன் வந்து திருமால்வளவன் அவர்கள் வந்து போய் அவரை சந்திச்சிருக்காரு. ஏற்கனவே அவருக்கும் அன்புமணிக்கும் ஆகாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் இருவருமான அந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? 45 நிமிடம் சந்திச்சிருக்காங்க. அதில் ramadoss அவர்கள் முகம் கொடுத்து பேசவில்லைன்னு சொல்லி செய்திகளில் வருது. என்ன நடந்துகிட்டு இருக்கு, எப்படி போகுது அப்படின்றத சொல்லணும் சார்.
இன்னைக்கு தக் லைஃப் ரிலீஸ், ரெண்டு ஹீரோ, டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். எங்கள் காலத்தில் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் ரொம்ப காமனுங்க. Kamal Rajini double hero subject, எம்ஜிஆர் சிவாஜியே வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், கூண்டு கிளின்னு ஒரு படம், டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் ரொம்ப பாப்புலர்.
ஆமா.
சினிமாவுக்கு அது ஓகே தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க, சினிமாவை ஓட வச்சிரும். பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அது ஓகேயாங்கிறது பெரிய சந்தேகம் தான். ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டினா அந்த சிங்கிள் லீடர் தான். இப்போ டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக அதிமுக ஓடிச்சு, என்ன ஆச்சு? போன ராஜ்யசபா தேர்தலில் தான் பிளவு வெளிப்பட்டது. ஒற்றை தலைமை தான் வேண்டும். அதே லாஜிக் வந்து பாமகவுக்கும் பொருந்தும் தானே, ஒற்றை தலைமைங்கிற அந்த லாஜிக். அப்போ இரட்டை தலைமை இருக்கா அப்படின்னா இருக்குது, அதான் சிக்கல். பாமகவோட கான்ஸ்டியூஷன், திருத்தப்பட்ட கான்ஸ்டியூஷன் யார்கிட்டையுமே இல்லைங்க. பழைய கான்ஸ்டியூஷன், ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்லேருந்து சில பகுதிகளை நண்பர்கள் எனக்கு அனுப்பியிருந்தாங்க இந்த தொடர்ந்து வந்து இந்த பிரச்சனைகள் காரணமாக. அதை பார்த்தா டாக்டருக்கு தான் ஏராளமான அதிகாரம் இருக்கு. நிறுவனருங்கிற முறையில் சிறப்பு பொதுக்குழுவை கூட்டுதல், நிர்வாகிகளை நியமித்தல், நீக்குதல், டாக்டருக்கு அதிகாரம் இருக்கு. ஒருவேளை anbumani அவர்கள் அதுக்கு பிறகு திருத்தி அது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தால் தேர்தல் ஆணைய வெப்சைட்ல அது இருக்கணும். அப்படி இல்லை. இப்போ சிவசேனால இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. சிவசேனால உத்தவ் தாக்கரே தலைமையிலான அணி வரும்போது பால் தாக்கரே தலைமையிலான அது நிறுவனருக்கு அதிக அதிகாரம், பால் தாக்கரே நிறுவனருங்க. இதே மாதிரி தான் பாமக மாதிரி அதுவும் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இயங்குகிற கட்சி. பால் தாக்கரேக்கு அதிக அதிகாரம். உத்தவ் தாக்கரே காலத்துல திருத்தினாங்க. அன்பார்ச்சுனேட்லி திருத்தப்பட்ட விதிகளை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பல. அப்போ ஷிண்டே தலைமையில் அந்த பிளவு அணி வரும்போது ரெண்டு தரப்பும் நாங்க தான் உண்மையான சிவசேனான்னு கிளைம் பண்ணிச்சு. தேர்தல் ஆணையம் ஷிண்டேக்கு ஆதரவா இருந்தது. அப்கோர்ஸ் அதில் bjp தலையீடு இருந்தது. ஆனாலும் தேர்தல் ஆணையம் தீர்ப்புல சொன்னது என்ன அப்படின்னா, இவங்க திருத்தினதா சொன்னாங்களே தவிர திருத்தினதை எங்ககிட்ட எங்க அனுப்பியிருக்காங்க, எங்ககிட்ட இருக்கிற ஆவணம் அப்படி தானே நாங்க தீர்ப்பு வழங்க முடியும். அது கோர்ட்ல நீங்க வந்து சமர்ப்பிக்கிற அந்த சான்றாவண அடிப்படையில் தானே தீர்ப்பு வழங்கும் ஒரு கோர்ட்டு, அதை மாதிரி நாங்க தீர்ப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் சிவசேனா என்பது ஷிண்டே தலைமையிலான சிவசேனா.
கண்டிப்பா.
அது பாருங்க, பால் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கடைசியில ஷிண்டே சிவசேனா தான் ஒரிஜினல் சிவசேனான்னு தீர்ப்பாகி போச்சு. அப்புறம் எவ்வளவு மாறுதல்கள் இன்னைக்கு வந்து அந்த அந்த சிவசேனா ஆளுங்கூட்டணி. அப்போ தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து டச்சில் வச்சுட்டு இருக்க வேண்டியது ஒரு பார்ட்டியோட கடமை. என்ன மாறுதல் ஏற்பட்டாலும் சொல்லிட்டே இருக்கணுங்க. பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை மாறுதல் ஏற்பட்டாலும் சொல்லிட்டே இருக்கணும். பாமகவோட அகில இந்திய நிர்வாக குழு பட்டியல் 7 பேர். 7 பேர்ல anbumani 3வது இடம் தான்.
ம்.
பட்டியல் இப்படி தான், தேர்தல் ஆணைய பட்டியல் படி. டாக்டர் தான் ஃபர்ஸ்ட் நிறுவனர், லீடர் ஆஃப் the பார்ட்டின்னு வேற அதை போட்டிருக்காங்க. ஃபவுண்டர் அண்ட் லீடர் அப்படிங்கிறதா டெசிக்னேஷன். செகண்ட் வந்து GK Mani, honorary president. Third வந்து anbumani பிரசிடென்ட். அப்புறம் வடிவேல் ராவணன் எல்லாருமே நம்ம பாலு வரைக்கும், பாலு இன்னும் ஸ்டாண்டை சொன்ன மாதிரி தெரியல. 7 பேர்ல 4 பேர் டாக்டரையும் சேர்த்து 4 பேர்ல 5 பேர் கூட ramadoss, மருத்துவர் ramadoss ஆதரவாளர்கள் மாதிரி தான் தெரியுது. நேஷனல் எக்ஸிக்யூட்டிவோட பொசிஷனிங், அது ஒரு ஸ்டேட் லெவல் பார்ட்டி, நேஷனல் எக்ஸிக்யூட்டிவோட பொசிஷனிங் என்னன்னு நமக்கு தெரியல.
நிர்வாகிகள்னு பார்த்தா பொதுக்குழு செயற்குழு, பொதுக்குழு செயற்குழு நிர்வாகிகள் அன்புமணி நியமித்தது தான். அதுவும் தேர்தல் ஆணையத்துல கரெக்டா அப்டேட் பண்ணிருக்காங்களாங்கிறது தெரியல. சரி, அப்டேஷன் இல்லைன்னா ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் கூட எதுவுமே வேலை பார்க்க முடியாது. நீங்க updation is very important. Updation இல்லை அப்படின்னா அது பயன் இல்லை. டாக்டருக்கு அது தெரியும்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் அவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கார், நான் நீக்குவேன் அப்படின்றாரு. அப்ப அன்புமணி நிலைப்பாடு என்னவா இருந்தா டாக்டர் ஒத்துக்குவார்னா, அவர் வந்து செயல் தலைவராக இருந்தா டாக்டர் ஒத்துக்குவார். அப்படின்னா அன்புமணிக்கான பொலிட்டிக்கல் வெயிட் என்ன ஆகும்? செயல் தலைவராக எப்படி இருக்க முடியும்? அப்போ இந்த ரெண்டுமே சேராது. டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான். ஆனா ரெண்டு பேருக்கும் தனித்தனியான நிலைப்பாடுகள் இருக்கு. ஒரு படத்திலேயே ரெண்டு குட்டி படம் மாதிரி அது ஓடுது. அப்புறம் அது எப்படி டைட்டில் இருந்து எண்டு வரைக்கும், எண்டு கார்டு வரைக்கும் வேற வேறவா தெரியுது. அது ஆட்டோமேட்டிக்கா பெரிய அளவுக்கான தொல்லை. இது இதோட முடிய போறது இல்லை. gurumoorthy வந்ததெல்லாம் டாக்டர் ரசிக்கிற மாதிரி தெரியல.
என்னன்னா இப்போ அன்புமணி அவர்கள் வந்து சந்திக்கிறது நியாயம். அவருடைய அவர் தான் நிறுவன தலைவர், அவர் வந்து சந்திக்கிறாரு, அதுவும் அவருடைய பொண்ணோட வந்து சந்திக்கிறார். gurumoorthy போன்றவர்கள்லாம் வருவதற்கான பின்னணி என்னவா இருக்கு, திருமால்வளவன் வருவதற்கான பின்னணி என்னவா இருக்குன்றது பல கேள்விகளை எழுப்புது. இது பகிரங்கமா வெளியே இன்னும் நிறைய விரிசல்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாதா இதெல்லாம்?
பாமகல இருந்து ஒரிஜினலா பிரிஞ்சு போனது ரெண்டு பேருங்க. நீங்க சொன்ன தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், அதுக்கு முன்னாடி பேராசிரியர் தீரன். தீரன் வந்து எனக்கு வன்னியர் சங்க காலகட்டத்தில இருந்து தெரியும். கூட்டங்கள் பேச போகும்போது தீரன் வருவார். அவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், அந்த வேலையை விட்டுட்டு தான் கட்சி வேலைக்கு வந்தார். நிறைய அந்த காலத்துல ஒரு 5 இயர்ஸ் பேக் வரைக்கும் கூட டிவில எல்லாம் ரொம்ப ஆக்டிவா தான் இருந்தார். அந்த காலகட்டம், அதாவது 89 88 காலகட்டத்துல தீரன் வந்து கூட்டங்களை நள்ளிரவு கூட்டம், பாமக கூட்டம் விடிய விடிய நடக்குங்க. நடந்துட்டு அப்படியே வந்து சென்னைக்கு பக்கத்துல கூட்டம் நடந்துச்சுன்னா நேரா சென்னையில எங்க வீட்டுக்கு வந்துருவாரு. நான் காலையில எழுந்திருச்சு வீட்டு வெளியில பத்திரிகையாளர் இல்லையா, எல்லா பத்திரிகைகளும் இருக்குங்க. அதை அவர் படிச்சுட்டு இருப்பாரு. எழுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நீங்க வாங்க பையன் வாங்க, அதுக்குள்ள எல்லா பத்திரிகையும் படிச்சிடலாம்ல, கேடர்ஸை வந்து அப்பதானே நம்ம மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படிதான் அவர் எப்பவுமே பேசுவார். தீரன் ரொம்ப மரியாதைக்குரியவர். அவர் வந்து போட்டி பாமகலாம் தொடங்கினாரு. இதே மாதிரியான பிரச்சனைகள் காரணமாக தான். அவர் பாமக தலைவராக இருந்தார். யாருக்கு அதிக அதிகாரம், இதுல வந்து கருத்து வேறுபாடுகள், போட்டி பாமக, தீரன் பாமகன்னு அதுக்கு பேரு. நிறைய பேர் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம். இப்போ டாக்டர் எடுக்கிற நடவடிக்கையை பார்த்தா பாமகல இருந்து பிரிந்து சென்றவர்கள், ஆனா வன்னியர் சங்கம் முன்னோடிகள். வன்னியர் சங்கம் தான் பாமகவோட பேக், அதான் முதுகெலும்பு. அதுதான் வன்னியர் சங்க ஓட்டு வங்கி தான் பாமக ஓட்டு வங்கி. வன்னியர் சங்கம் புறக்கணிக்கப்பட்டதாக நினைக்குது. அவங்கள ஏற்கனவே மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருப்பவர்கள் அவங்கள உள்ள கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறார். இப்ப ஜி.கே. மணின்னு எடுத்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு சங்க ஆக்டிவிட்டிக்கு வந்தவர் தான். சரி, சில கம்யூனிட்டியில் வந்துங்க சிலர் வந்து கம்யூனிட்டிக்காக பாடுபடுவார்கள். ஐகான் கம்யூனிட்டியில பிறக்கிறதுனாலே கம்யூனிட்டி வந்து அவங்கள தலைவர்களை ஒத்துக்காது. எல்லாரும் ஏதாவது ஒரு கம்யூனிட்டி தானே பிறந்தாகணும்.
யாரு நீங்க பாடுபடுறீங்க, யார் பேர்ல கம்யூனிட்டிக்கு மரியாதை இருக்கு, அதான் நம்ம ஐகான்னு சொல்றோம். இப்ப கவுண்டர் கம்யூனிட்டி அப்படின்னா ஐகான் கோவி செழியன். அவர் தாண்டி அது அந்த கம்யூனிட்டி கிடையாதுங்க. எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆரே வந்து அவரை ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஆல் இந்தியா அதிமுகன்னு பேர் மாத்தம் பண்ணணும்னு ஒரு எமர்ஜென்சிக்கு பிறகு அப்படி எம்ஜிஆருக்கு ஒரு தாட். ஏஐஏடிஎம்கே அப்படிதான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஏஐ வந்து அதிமுக தான். இப்பதான் நீங்க ஏஐ எல்லாம் சொல்றீங்க, அப்பவே வந்து ஏஐஏடிஎம்கே வந்துருச்சு.
ஓகே.
இந்த ஏஐ சேர்க்கும் போது பெரிய எதிர்ப்பு கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர் தான் செயற்குழு பொதுக்குழு. நம்ம மாநில கட்சி தானே, நமக்கு எதுக்கு அகில இந்தியங்கிற விகுதி? யாருன்னா செழியன். அவரு இப்போ ஐகானிக் லீடர். எம்ஜிஆருக்கு வருத்தம், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துடலான்னு அவர் சொன்னார். எம்ஜிஆர் கருத்தை மீறி யார் ஓட்டு போட போறா? கோவி செழியன், ஒரு இந்திரகுமார் நினைக்கிறேன், இன்னும் ஒரு 4-5 பேர். இப்போ இன்னைக்கு gurumoorthy அவர்களோடு போயிருக்க சைதை துரைசாமிக்கு இதெல்லாம் தெரியும், இந்த வரலாறுலாம். அவரும் வந்து அதிமுகல ரொம்ப ஆரம்ப கட்ட, அவரும் ஐகானிக் எம்ஜிஆர் மன்றம். அப்போ என்ன ஆச்சுன்னா, செழியன் இவங்கெல்லாம் மன வேறுபாடு கொண்டு பிரிஞ்சுட்டாங்க. அவர் ஒரு தனி கட்சி மாதிரி வேற நடத்திட்டு இருந்தார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு டக்குன்னு செழியனை கூப்பிட்டு அவர் பிரிஞ்சு போகக்கூடாது, என்னன்னா அந்த கம்யூனிட்டியோட ஐகான் கவுண்டர் ஓட்டு வங்கி பாதிக்கும், பிளானிங் கமிஷனுக்கு வைஸ் சேர்மன் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதவியை கொடுத்து 77ல வந்து பிளானிங் கமிஷன் வைஸ் சேர்மன். நாங்க 80ல அண்ணா பத்திரிகையில எம்ஜிஆரே கவுண்டர் தான் அப்படின்னு ஒரு கட்டத்தோட போல ஒரு ராசு எழுதின தொடருங்க சிறு நூலெல்லாம் வெளியே வந்துச்சு. அதுக்கு இன்புட் கொடுத்தது செழியன் அவர்கள் தான். எதுக்காக நான் சொல்றேன்னா, கம்யூனிட்டி என்பது எல்லா கம்யூனிட்டி இருக்கிற கட்சியிலையும் அந்த ஓட்டு ரொம்ப முக்கியம். அப்ப ஐகானிக் லீடர்ஸை நீங்க கூட வச்சுக்கிடணும். அதே மாதிரி கம்யூனிட்டிக்காகவே நடத்துற கட்சி பாமகவுக்கு வேற பெரிய தனிப்பட்ட ஓட்டு வங்கி கிடையாது இல்லைங்க. வன்னியர்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு செறிந்து வாழுகிற சமுதாயம். கெடிலம் ரிவருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லுவாங்க. அது வந்து பாமகவுக்கான ஓட்டு ஒரு 40 30 40 சீட்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய கட்சி. அப்ப டாக்டர் என்ன நினைக்கிறாருன்னா, வன்னியர் சங்கத்தை புறக்கணிச்சு நீங்க எப்படி பாமகல வெற்றி பெற முடியும்? இப்ப பாமக தனித்து போட்டிட்டாலும் 4 சீட்டு நம்ம 96ல ஜெயிக்க தானே செஞ்சோம். இப்பவும் வந்து தனித்து போட்டிட்டாலும் நமக்கு ஜெயிக்க முடியும். கூட்டணிங்கிற போர்வையில நீங்க கட்சி நலனை வந்து அடகு வைக்கிறீங்க. இதுதான் அவரோட குற்றச்சாட்டு. அன்புமணி பேர்ல அந்த குற்றச்சாட்டு அதுதான். அதிமுக கூட்டணி ஓகே தான், bjp கூட்டணி சரியில்லை, இதுதான் அவர் வெளிப்படையாகவும் சொல்லிட்டாரு அதை. அதுக்கு பிறகு வந்து அன்புமணி போய் பார்த்துட்டு அது அவருக்கு பின்னொட்டாகவே வந்து gurumoorthy இவங்கெல்லாம் போறதை டாக்டர் ரசிக்கவே மாட்டார். அவருக்கு அது சுத்தம் பிடிக்காது. அவர் ஒரு டஃப் பார்கெய்னர். கூட்டணி விஷயத்துலையும் டஃபா இருப்பார், சொந்த கட்சி விஷயத்துலையும் டஃபா இருப்பார். பாமகவின் பிளவு என்பது ஒரு வருடம் 2 வருடமாவே இருக்கணும். அதாவது தந்தை மகன் பிளவு. அதுக்கு முந்தைய இதே பிளவு வந்திருக்கலங்க. நான் தீரன் உதாரணம் அதுக்காக தான் சுட்டி காட்டினேன். இது ஒன்றும் புதுசு இல்லை பாமகல. ஆனா அது வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள இல்லை. அதனால அவங்க வெளியில போகும்போது கட்சியை அது வந்து வெளிப்படையா பாதிக்கல, தெரியாது. இது குடும்ப உறவுக்குள்ள இருக்கு, எனவே இது வெளிப்படையாக தெரிகிறது. அப்ப அன்புமணிக்கான ஒரே ஆப்ஷன் என்ன?
டாக்டர் சொல்றதை கேட்டு நடக்கிறது ஒண்ணுதான். ஆனா அவரால் முடியுமா? அது முடியாது. ஏன்னா அவர் வேற ஒரு இன்னொரு தலைமுறைக்கு வந்துட்டாரு. இன்னும் சொல்ல போனா அன்புமணிக்கு அடுத்த தலைமுறை அங்க வந்துருச்சு. அன்புமணியோட புதல்விகள், அவங்களோட ஹஸ்பண்ட்ஸு, அவங்கெல்லாம் அடுத்த தலைமுறை ஆயிட்டாங்க. அன்புமணியோட இருக்கிற நிர்வாகிகளே வந்துங்க அடுத்த தலைமுறையை அவங்க வந்துட்டாங்க. நிர்வாகிகளுக்கே வயசு, அன்புமணிகிட்ட இருக்கிற நிர்வாகிகளுக்கு வயசு 50ல இருந்து 60. அவங்களோட பிள்ளைகள் வந்தாச்சு கட்சிக்குள்ள. அவங்களுக்கு வந்து பழைய சித்தாந்தங்கள் அந்த அதுல எல்லாம் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிடிப்பு இருக்கிற மாதிரி தெரியல, நம்பிக்கை இருக்கிற மாதிரியும் தெரியல. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்சி வேற பாதையில போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு, யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாம், எல்லா கட்சியும் ஒண்ணுதான், கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியும் ஒண்ணுதான், நமக்கு என்ன தொகுதி கிடைக்கும் தான் நம்ம பார்க்கணும். அதாவது வேற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் அவங்க, டாக்டர் வேற மாதிரியான பாலிடிக்ஸ். இப்ப நம்ம திராவிட சித்தாந்தம் பேசுறோம், அது எங்க பாலிடிக்ஸ்? சின்ன தலைமுறை 25 வயசு 30 வயசு அவங்க இதுல வருவாங்களா? இது வந்து ஒரு தலைமுறை இடைவெளி, தலைமுறை மோதல். குடும்பத்துக்குள்ள இருக்கிறதுனால அப்பா மகன் மோதலாக தெரிகிறது. ஆனா அதையும் தாண்டியது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் வருகிற 8ஆம் தேதி வந்து amitshah அவர்கள் மதுரைக்கு வருகை தரார். அதையொட்டியும் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. அதற்குள்ளே இதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு பக்கமும் ஒரு மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா? பாஜக இதன் பின்னணியில் இயங்குகிறது அப்படின்ற ஒரு செய்திகளும் இதுல இருக்கு. உண்மைதானா சார்? அது
பாமகவில் ஏற்பட்டுள்ள மோதலுக்கு பின்னணியில பாஜக இல்லைங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு லாபம் இல்லை. பாமக ஒன்றுபட்டு இருந்தா தான் அவங்களுக்கு லாபம்.
அதிமுக மாதிரியே.
அதிமுக மாதிரி இப்ப அதிமுகலையுமே இதே ஃபார்முலாவை நீங்க அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா பாமக டாக்டரும் இருக்கணும், அன்புமணியும் இருக்கணும்னா அதிமுக ஓபிஎஸும் இருக்கணும், டிடிவியும் இருக்கணும், சசிகலாவும் இருக்கணும் தானே. ஏன்னா இதே சேம் கம்யூனிட்டி இது எடுத்துக்கோமே, சசிகலா தானே ஐக்கான். நீங்க என்னதான் வந்து அந்த கம்யூனிட்டி சேர்ந்த மற்றவர்கள், முக்குலத்தோர் கம்யூனிட்டி சேர்ந்த மற்றவர்கள் அதிமுகல டாமினண்டா இருந்தாலும் முக்குலத்தோர் குறிப்பாக மதுரைக்கு தென்பக்கம், இப்போ உதாரணமா நம்ம ராஜபாளையத்திலிருந்து, ராஜபாளையம் கூட இல்லை, தலவாபுரத்துல இருந்து வள்ளியூர் வரைக்குமான பிரமலை கள்ளர்களின் உட்பிரிவு, அது சசிகலாவை தான் அவங்க ஐகானிக் லீடராக கருதுறாங்க. இத்தனைக்கும் அந்த உட்பிரிவை சேர்ந்தவர் சசிகலா இல்லை, அவங்க தஞ்சாவூர், அவங்க ஈசநாட்டு கள்ளர், அவங்க வேற. ஆனாலும் இவங்க வந்து சசிகலாவை தான் அவங்க வந்து ஐகானிக்கா கருதுறாங்க. ஒரு 10 பேருக்கு 5 பேர் இருப்பாங்க, அது பாதிக்கு பாதி இருக்கும் அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டியில. அப்போ இதே ஃபார்முலானா அதிமுகவும் எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும். ஆனா amitshah என்ன சொல்றாரு, நாங்க உட்கட்சி விவகாரத்தை தலையிடுறது இல்லைன்றாரு. அந்த கூட்டணி உருவாகும் போதே, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி உருவாகும் போதே அப்படித்தான் சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதுல வந்து ஆர்வம் இல்லை. ஆனாலும் இப்போ வந்து gurumoorthy அவர்கள் செல்கிறார். gurumoorthy நமக்கே நன்கு தெரிந்ததுதான். அகில உலக நாட்டாம ட்ரம்ப்னா, அகில இந்திய நாட்டாம amitshahனா, தமிழ்நாட்டு நாட்டாம யாரு பாரதிய ஜனதாவுக்கு?
gurumoorthy தான். amitshah வந்தாலும் gurumoorthy வீட்டுக்கு தானே போறாரு.
ஆமா.
ஸோ gurumoorthy போறதுங்கிறது bjpயோட முயற்சி தானே, அப்படித்தானே மக்களால் புரிந்து கொள்ளப்படும். கூட வந்து சைதை துரைசாமி ஏன் போறாருன்னா அதுல ஒரு அதிமுக டச் கொடுக்க தான் போறாரு. அதிமுகல இருந்து இன்னைய தேதிக்கு ரொம்ப ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கிற தலைவர்கள் போயிருந்தாங்கன்னா அது வேற விஷயம். இப்போ உதாரணமா சி.வி. சண்முகம் போயிருந்தாருன்னு வைங்க, அது வந்து வேற மாதிரி இருக்கும். பட் சைதை துரைசாமி போகும்போது அது வந்து bjpயோட ஒட்டி போறவங்க அப்படிதான் அது உணர்வு வருது. அப்ப bjp எடுத்து வைக்கிற சமாதான முயற்சி அப்படிதான் நீங்க இதை பார்க்க முடியும்.
அப்ப இது அதிமுகவும் இதுல இருக்கு அப்படி எடுத்துக்கலாமா நம்ம? அதிமுகவும் இந்த ஒன்று
சைதை துரைசாமி போறதுனால அதிமுக இதுல நேரடியா தலையிடுற மாதிரி தெரியல. ஏன்னா அதிமுக நேரடியா தலையிட்டு இருந்தா வேற யாராவது போயிருந்திருக்கணும். அதிமுக ஐகானிக்
அவங்களுடைய நிலைப்பாடு, அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்?
அதிமுக, அதாவது அதிமுக அன்புமணிக்கு சீட்டு கொடுத்திருந்தா அந்த நிலைப்பாடு நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். கொடுக்கலங்கும் போது அதிமுகவை பொறுத்தவரையில் பாமக வந்தா நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு வங்கி, இப்போ உதாரணமா சேலம் டிஸ்ட்ரிக்ட் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில ஜெயிக்கணும்னா கூட பாமக ஓட்டு வங்கி தேவை. ஆனா ஒன்றுபட்ட பாமகவோட ஓட்டு வங்கி, சரி இப்போ ஒரு ஒரு அசியூமிங், ஒரு அசம்ஷனா வைப்போம், பாமக பிளவுபடுது, ரெண்டு தரப்பு, டாக்டர் தரப்பு, அன்புமணி தரப்பு, ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையத்தில் தான் அடுத்த கட்டமா போயாகணும். ஒரு போட்டி பொதுக்குழு போடணும், இல்லை டாக்டர் நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கூட்டணும். தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்கணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் மோஸ்ட்லி வந்து bjp சொல்ற முடிவு தான் அது எடுக்கும். இங்கே தான் இங்கேயும் வீக்னஸ் இருக்கு. சிவசேனால என்ன வீக்னஸோ அதானே இங்கேயும் இருக்கு. இங்கே தான் திருத்தப்பட்ட விதிகள் அங்கே தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லப்பட்ட மாதிரியே தெரியல. திருத்தப்பட்ட பொதுக்குழு நிர்வாகக்குழு அதுவும் சொன்ன மாதிரி தெரியல. இதெல்லாம் அதில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட். அப்போ மிக நேச்சுரலாக தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுக்காம இருக்கலாம், அல்லது வந்து அன்புமணி பக்கம்னு முடிவு எடுக்கலாம். ஆனால் பாமகவோட 5 எம்எல்ஏக்கள் லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி பார்ப்பாங்க. அதான் சாதிக்கலை தீர்ப்பு. லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டின்னா 5 பேர்ல எத்தனை பேர் டாக்டர் பக்கம் இருக்கிறாங்க? ஜி.கே. மணி இருக்காரு, அது கரெக்டு தான். அப்புறம் அருள் இருக்காரு, 2. அநேகமா இன்னும் 1 வரும் தான் நான் நினைக்கிறேன். அப்போ லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டிலேயே டாக்டர் ராமதாஸ் பக்கம் 3 பேர் வந்துருவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. அப்படி பார்வையாளராக நான் அப்படி பார்க்கிறேன். அன்புமணி பக்கம் நிர்வாக குழு பொதுக்குழு இருக்கும். ஏன்னா அவரால் நியமிக்கப்பட்டவங்க தான். டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் நீக்கிடுவாரு, இவன் இல்லை பாரு. சரி, ரொம்ப சிம்பிள் தானே அது. நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு எதுவுமே சொல்லலை, இப்போதைக்கு என்ன சொல்றீங்க, பொதுக்குழு என் பக்கம் தான் இருக்குன்னு சொல்றீங்க. பொதுக்குழுல நீங்க நியமிச்சவங்க தான். பொதுக்குழுல யாரெல்லாம் உறுப்பினர்கள்னா 108 மாவட்ட தலைவர்கள், 108 மாவட்ட செயலாளர்கள். அவங்க எல்லாரையுமே டாக்டர் நீக்கிட்டு இவங்கெல்லாம் பொதுக்குழுவே கிடையாதும்பாரு. அப்ப இது ஒரு பெரிய லீகல் கன்டென்ஷனா மாறும். அப்படின்னா திருப்பி கோர்ட்டுக்கெல்லாம் வரணும். லீகலா மாறுச்சுன்னா கோர்ட்ல இது எப்படி சாமானியத்துல முடிவு வருமா? இதுக்கு முன்னாடி வரிசை கட்டி இருக்கிற வழக்குகளே முடிஞ்ச மாதிரி இல்லையே. அப்போ குவைட் நேச்சுரலா இது ஒரு மாபெரும் லீகல் ப்ராப்ளத்தை நோக்கி போகுது. இது bjpக்கு நல்லா தெரியும். அதனாலதான் லீகல் சைடுக்கு போயிடக்கூடாதுன்னு தான் அவங்க வந்து இவர் அனுப்புறாங்க. ஏன்னா அவர் விலைக்கு சொல்லுவார். அவரு ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டுங்க. gurumoorthyயை பொறுத்த வரைக்கும் அவர் bjp ஆதரவாளர், அதெல்லாம் தாண்டி அவருக்கு இருக்கிற வேற குவாலிட்டிஸ் இருக்குல்ல, எக்ஸ்பர்டைஸ் இன் பாலிடிக்ஸ், இந்தியாவில் ஒரு டாப் மோஸ்ட் ஆடிட்டர்ல ஒருத்தர்.
ஆமா.
அவரால் சில லீகல் பொசிஷனை விலைக்கு சொல்ல முடியும்னு bjp நம்புது. டாக்டர் அதை கேட்கிற நிலைமையில இருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
2026 தேர்தலுக்கான அப்போ பாமகவுடைய நிலை அப்படின்றது எப்படி இருக்கும், எப்படி எதிர்பார்க்கலாம்? ஏன்னா இப்போவே இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாச்சு. அப்படின்னும் போது பாமகவுடைய நிலை 2026க்கு என்னவா இருக்கு சார்?
பாமகவின் நிலையை இப்ப யூகிக்கிறது கடினம். என்ன காரணம்னா, திமுக கூட்டணியில இடம் இல்லை. அன்புமணி பாமகன்னு தனியா பிரிஞ்சா என்டிஏ கூட்டணியில அது அங்கம் வகிக்கும். அது ஆனா பலவீனப்பட்ட பாமகவா தான் இருக்கும். அப்போ டாக்டர் தலைமையிலான பாமக, அந்த பாமகவுக்கான ஒரு இடம் திமுக எப்படி வேணாலும் பயன்படுத்தி விடுங்க. முன்னாடி மூப்பனார் தலைமையில காங்கிரஸ் வரும்போது 96ல 91 ராஜீவ்காந்தி கொலை, திமுக பேர்ல பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி 96 கூட்டணியில காங்கிரஸ் அதிமுக கூட்டணி திடீர்னு வரும்போது காங்கிரஸ் பிளவுபட்டது, தமிழ்நாடு காங்கிரஸ். மூப்பனார் தலைமையில கட்சி உடைஞ்சது, தமாக பிறந்தது. 10 நாளோ 15 நாளோ தான் ஆச்சு தமாக பிறந்து. ஆனாலும் கலைஞர் வந்து அதை உள்ள அழைத்து வந்து ஏற்கனவே இருந்த கூட்டணி பார்ட்னர்ஸ் அவங்களுக்கான சீட்டெல்லாம் இல்லாம 40 சீட்டு எம்எல்ஏ சீட்டு மட்டும் 40 சீட்டு கொடுத்தாரு. 40க்கு 40மோ 40க்கு 39 ஜெயிச்சது தமாக. ரஜினிகாந்த் ஆதரவு. அப்போ ஒரு சினிமா ஸ்டாரு அப்படியான ஒரு ஆதரவு நிலைப்பாடு வரும்போது அது மக்கள்கிட்ட வந்து ஒரு எழுச்சியை உண்டு செய்தது. அதான் உண்மை. இத்தனைக்கும் ரஜினி வந்து ரஜினி தலைமையில காங்கிரஸ் கட்சி தனி அணியாக போட்டியிடும் அப்படிதான் அப்ப பேசப்பட்டது. ரஜினி போய் பிரதமர் நரசிம்மராவெல்லாம் பார்த்துட்டு வந்தாரு, தூர்தர்ஷன்ல 2 நாள் பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. ஆனாலும் அதிமுகவோட காங்கிரஸ் கூட்டணி போச்சு இவ்வளவு முயற்சிகளுக்கு பிறகும். அதை எதிர்த்து தமாக வரும்போது அது மக்கள் மனதை கவர்ந்தது. அப்ப அப்படியான ஒரு நிலைப்பாடு வரும்போதுதான் நமக்கு 2026 தேர்தல் களம் தெரியும். அதற்கு இன்னமும் சில மாதங்கள் நாம் காத்திருக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.